Welcome to Anandhi Sri Home Kitchen. இன்றைக்கி பாவக்காய் பிட்லை பண்ண போகிறேன். ஒரு கால் கிலோ பாவக்காய் எடுத்து அது குக்கரில் பருப்பு கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன கிண்ணம் போட்டு அதில் வேக வச்சு எடுத்துக்கணும். பருப்பு ஒரு இதில் ரெண்டு கரண்டி போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். புளிஜலம் வந்து ஒரு சின்ன எலுமிச்சங்காய் சைஸ் அளவு கரைச்சி வச்சுட்டுருக்கேன். கொஞ்சம் கெட்டியாக கரைச்சிக்கோங்க. ஒரு சில பொருள்லாம் வறுத்துக்கணும். ஒரு மூணு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன், கொஞ்சமாக வெந்தயம், ஒரு கால் ஸ்பூன் மிளகு போட்டு இதை லேசாக சூடு பண்ணிக்கலாம். மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு எட்டு ஒம்பது மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கங்க. அப்புறம் இறக்கும்போது இதுக்கு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு வறுத்து வறுத்தாலும் வறுத்துக்கலாம், இல்லை அப்படியே ட்ரையாகவும் வறுத்துக்கலாம். கொஞ்சம் நிறுத்திட்டு இந்த சூட்டில் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது ஆறட்டும். பருப்பு இதில் விட்டுடலாம். பருப்பு ஜலம் இதில் விட்டுட்டு இந்த புளி நெல்லிக்காய் அளவு கரைச்சி வச்சுட்டுருக்கேன், அதையும் இதில் விட்டுடுங்க. விட்டுட்டு இதுக்கு தகுந்த அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் கல் உப்பு போடுறேன், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கோங்க. இது ஒரு கொதி கொதிக்கட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். பருப்பு புளி ஜலம் அதிலே ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு புளி வாசனை போயிடுது. இந்த சமயத்தில் நம்ம பாகக்காய் வந்து முதல்லே போட்டு கொதிக்க வைக்கக்கூடாது. முதல்லே போட்டு கொதிக்க வச்சோம்னா கொஞ்சம் கசப்பு இருந்தாலும் அதில் இறங்கிடும். அதனால் இப்போ அந்த பாகக்காயை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வறுத்து வச்ச பொருள்லாம் அரைச்சி மிக்சியில் எடுத்துன்னு வந்திருக்கேன். ரொம்ப நைஸாக அரைக்கணும் இல்லை, கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் போதும். இப்போ இந்த விழுதையும் அதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் இந்த ஜாரில் இருக்கிற தண்ணியை ரொம்ப தண்ணி விட வேணாம், கொஞ்சமாக விட்டு அலம்பி அதில் விட்டுடுங்க.
இப்போ நல்லா எல்லா இடத்துலையும் கலந்து கொடுத்துட்டு ஜஸ்ட்டு இந்த பாகக்காய், இந்த அரைச்ச விழுது எல்லாம் சேர்ந்து ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். ரொம்ப கொதிக்க வேணாம், ஏன்னா குக்கரில் வெந்ததுனால பாகக்காய் நல்லா வெந்துடுது. ஜஸ்ட் இதோடு சேர்ந்து கொதிக்கிறதுனால ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். தேங்காய் ஒரு ரெண்டு ஸ்பூன் துருவிட்டு நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டு இதில் கொட்டிடுறேன். நீங்கள் வறுக்கும்போது எல்லா சாமானும் சேர்த்து அரைக்கும்போது கூட ரெண்டு ஸ்பூன் தேங்காய் விட்டு அரைச்சிக்கலாம். இது மாதிரி கலக்கும்போது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டு ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே தாளித்து கொட்டிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் கடுகு, இதை வெடித்த உடனே எடுத்து கொட்டினாக்க பாவக்காய் பிட்லா ரெடி. கொஞ்சம் கருவேப்பிலை கிள்ளி போட்டுக்கலாம் அதில், கொஞ்சம் கொத்தமல்லி.